வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் ராகி சேமியா பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இது ஒரு ஹெல்த்தியான ஒரு காலை டிஃபன் அல்லது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். உண்மையாகவே பசங்க பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப ரொம்பவே அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்களை வந்து ராகி சேமியா, தேங்காய், சர்க்கரை, இது மட்டும் போதும். இப்போ இது வந்து காரமாக சாப்பிட்ற செய்யணுமெண்டா கூட நீங்கள் காரமாக செஞ்சுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நீங்கள் தாளித்து போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் இனிப்பாக பண்ணி கொடுத்து பாருங்கள், பசங்க வந்து ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு சீனிக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம், அது அவரவரோட இஷ்டம். எங்கள் வீட்டில் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கண்டிப்பாக இந்த ராகி சேமியா தான் காலையில் டிஃபனாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ராகி கலந்த சாப்பாடு நீங்கள் செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. முதல்ல வந்து இந்த ராகி சேமியா வந்து நம்ம வந்து இது ஊற வைக்கணும். அது ஏன்னா நம்ம ரப்பர் மாதிரி தானே இருக்கும் ராகி சேமியா. ஒரு பேக்கெட் ராகி சேமியா வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம ஊற வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் ஊறுனா போதும். ரொம்ப ஊற விட்டோம்னு சொன்னால் கொல கொலன்னு ஆகிடும். 5 நிமிஷம் கூட அதிகமான வேலை தான். இந்த மாதிரி இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம ராகி சேமியாவை இப்போ ஊற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சிடணும். அந்த தண்ணி கொதிச்சு வர்ற டைமுக்கும் இந்த ராகி சேமியா ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த ராகி சேமியா வந்து நம்ம ஒரு வாட்டி ஸ்டீம் பண்ணணும், அதாவது ஆவி கட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த பதம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ராகி சேமியா வந்து ஊற வச்சதை நல்லா தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து பாத்திரத்தில் வந்து அவிய வச்சிடணும். இப்போ நாங்கள் வந்து புட்டுப்பானை இருக்கிறபடியாக நாங்கள் புட்டுப்பானையில் வந்து ஆவி கட்டுவோம். நீங்கள் வந்து இட்லி குண்டாவில் வந்து நீங்கள் அழகாக வச்சு எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த ராகி சேமியா அதிகமாக செய்கிற அன்னைக்கு வந்து நான் வந்து புட்டுப்பானையில் தான் பண்ணுவேன். நம்ம புட்டை வைக்கிற, இடியப்பம் வைக்கிற அந்த தட்டில் வந்து நம்ம ஸ்டீம் பண்ணலாம். இது இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டீம் பண்ண வச்சுட்டு நம்ம ராகி சேமியா அவிகிற டைமில் வந்து நம்ம வந்து தேவையான அளவு தேங்காய் வந்து உடச்சி திருவி எடுத்துக்கலாம். இப்போ எங்கள் இன்னைக்கு நான் வந்து 2 பேக்கெட் பண்ணபடியாக பெரிய தேங்காய் ஒரு முழு தேங்காயை நான் யூஸ் பண்ணேன். ஏன்னா நம்ம எவ்வளோத்துக்கு தேங்காய் இதில் அதிகமாக சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்கு அந்த டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நம்ம தேங்காயை வந்து உடச்சி திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பூ தான் வேணும். நீங்கள் வந்து இந்த மிக்சியில் ஓட்டுறதோ அந்த மாதிரிலாம் இல்லை, தேங்காயை வந்து துருவி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து திருவி எடுத்து வச்சுட்டு வந்தாச்சு. இந்த தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வர டைமில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ராகி சேமியாவும் அவிஞ்சிரும். அப்போ அந்த அவிஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து நம்ம அடுப்புலேருந்து இறக்கி நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வந்து கட்டியாக இருக்கும், அதை வந்து நம்ம உருத்தி எடுக்கணும். இந்த சூட்டிலேயே நம்ம பண்ணிடணும். உருத்தி எடுக்கிற டைமில் வந்து அதுக்கு தேவையான அளவு தேங்காய் பூ சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு போட்டு நீங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே நீங்கள் கொடுக்குற குண்டான காலியாகி தான் உங்களுக்கு தருவாங்க உறவுகளே. அவ்வளோத்துக்கு பசங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் காலையில் டிஃபனாவோ அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியோ நீங்கள் பசங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். ராகி சேமியா வந்து நம்ம ராகி சேமியான்ல ராகி நமக்கு நம்மளுடைய உடம்புக்கு ரொம்பவே முக்கியம். நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம வந்து சிறுதானிய உணவுகள் வந்து கண்டிப்பாக பழக்கணும். அதுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கன்னு வெறுமனே ராகி சேமியாவே இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த சர்க்கரையும் நம்ம தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அது பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அழகான ஒரு சாப்பாடாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது ஒரு டீ வச்சு இது கூட டீ கொடுத்தீங்கன்னாலே போதும், ஒரு சூப்பராக அந்த காலி பண்ணிடுவாங்க உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவையும் நான் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. அப்போ தான் நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவுக்கும் நான் அடிமை. உண்மையாக உறவுகளே. நன்றி, வணக்கம்.